ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Raviyin Kitchenஇல் ஆடி ஸ்பெஷலாக ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். ரவா கேசரி வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கப் ரவை எடுத்துருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இதை ஆற வச்சிடலாம். இது கூடவே ரெண்டு கரண்டி குழி கரண்டியில் நெய் சேர்த்துருக்கேன். முந்திரி வறுத்து எடுத்துக்கிறேன். இதில் ஒரு கப் ரவை சேர்த்துக்கிறேன். வறுத்து வச்ச ரவையை சேர்த்துக்கிறேன். நல்லா அந்த எண்ணெயிலே நெய்யிலையும் நல்லா வறு வறுத்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் ரவைக்கு ரெண்டு ரெண்டரை கப் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். ஃபுட் கலர் வந்து எல்லோ கலரும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ரெண்டு ஏலக்காய், ரெண் ஒரு கப் ரவைக்கு ரெண்டு கப் ரெண்டு கப் சுகர் சேர்த்துக்கலாம். கரெக்டான அளவாக இருக்கும். பாருங்கள், சுகர் சேர்த்ததும் நல்லா இந்த மாதிரி இருக்குது. இது நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம், கைவிடாமல் கட்டிகள் இல்லாமல் இது நல்லா கரைச்சிக்கலாம். இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சுகர் சேர்த்துக்கலாம். கரெக்டான அளவு தான். என்னோடய பையனுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட் சேர்த்தா நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே நான் ரெண்டு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு நெய் திரும்பவும் சேர்த்துக்க போகிறேன். அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன் அதில். இப்போது வறுத்து வச்ச முந்திரியும் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு சூடான ஒரு ரவா ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனிமேல் நம்ம பரிமாற வேண்டியதுதான். இது நம்ம பசங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்டான ரவா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.